சிம்மம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். லாபத்தில் தனாதிபதி லாபாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்த சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன், அதனால் பலன் பெறக்கூடிய யோகம் பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி க சிம்மராசி என்பதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானும், அட்டமஸ்தானத்திலே ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதி செவ்வாய் பகவானும், ஜீவனஸ்தானத்திலே குரு பகவானும், லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், அவரோடு புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் வரும்பொழுதே சந்திராசிரமம் வருகிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனுடைய இந்த வாரத்தில் நமக்கு சந்திராசிரமமோ வேதியோ இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வெள்ளி சனி கிழமைகளில் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில் சந்திராசிரமம் வருகிறது, வேதை தினமாகவும் வருகிறது. அதனால் அந்த வாரத்தின் கடைசி நாளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல வாரமாக அமைப்பு வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு நாளும் நல்ல பலன்கள் கிடைக்குமா என்று பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை துவிதியை திதியும் இரவு ஏழு மணி வரை பூரண நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளாக ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறது. அடுத்த திங்கக்கிழமை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை திருதியை திதியும் நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மாலை ஆறு மணி வரை உத்திரட நட்சத்திரமும் மரணயோகமும் கூடிய நாளாக அன்றைய தினம் வருகிறது. அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி வரை திருவோண நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தியாக வருகிறது.
அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை திதி தேய்பிறை பஞ்சமி திதி. மதியம் மூன்று மணி வரை அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதய நட்சத்திரம். அன்றைய தினம் மரணயோகம் கூடிய நாளாக வருகிறது. அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சஷ்டி திதி. மதியம் இரண்டு மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாய நட்சத்திரம் வருகிறது. அன்றும் மரணயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி இரவு ஏழு மணி வரை சப்தமி திதி, தேய்பிறை சப்தமி திதியும் அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. அன்று பகல் பன்னெண்டரை மணி வரை பூரட்டாய நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரட்டாய நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை அஷ்டமி திதி மாலை நான்கு மணி வரை. அதன் பின்பு நவமி திதி வருகிறது. உத்திரட்டாய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி வரை, அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம் வருகிறது. இன்று முழுவதும் சித்தயோகமும் மரணயோகம் கூடிய நாளாக அமைகிறது தேய்பிறை அஷ்டமி திதி. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். சிம்மராசி என்பதே பொதுவாக இந்த வாரத்தில் தனாதிபதி லாபாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்த காரணத்தினால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனோடு அமர்ந்த காரணத்தினால தொழிலோடு கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் பொருளாதாரத்தில் இந்த வாரம் ஏற்றமே காண்பீர்கள். முன்பு இருந்த சுணக்க நிலைகளெல்லாம் மாறி லாபத்தை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் நோய் வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இவைகளெல்லாம் இருந்து சரியான முறையில் உங்களுக்கு பயன்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் பொருளாதாரத்தின் மூலமாக தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பத்தில் அமர்ந்த குரு பகவான் பதவி யோகத்தை கொடுப்பார், பலவிதமான நன்மைகளையும் கொடுப்பார். ஜீவனாதிபதி லாபத்தில் அமர்ந்த காரணத்தினால தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி தரக்கூடிய வாய்ப்பு கிடைப்பார். தொழிலாளர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வியாபாரத்தில் பலவிதமான நுணுக்கங்களும் புது முயற்சிகளும் வியாபாரிகளால் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோக பலனான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. எதிலும் லாபம், இழந்தவற்றையெல்லாம் மீட்கக்கூடிய அளவுக்கு யோகம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய காத்திருக்கிறது. அதே வேளையில் சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தில் சுப செய்திகளை ஒத்தி வைத்தல் நலம் தரும். அடுத்த வாரத்தில் அதை எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நான் முதல் சொன்ன மாதிரி வாரத்தில் கடைசி ரெண்டு நாட்கள் சந்திராசமும் வேதையும் வரக்கூடிய காரணத்தினால அது உங்களுக்கு மத்தியமான நாளாக அமையும். அப்புறம் கூடுமான அந்த வாரத்தில் மரண யோகம் நிறைய வரனால சுப செய்திகளை பேசுவதையோ அல்லது சுபமங்கலத்தை நடத்தி காட்டுவதையோ இந்த வாரத்தில் ஒத்தி வைத்தால் நலம் தரும்.
மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நல்ல பலன் இந்த வாரத்தில் நிறைய கிடைக்கப் போகிறது. ஆசிரியர் மாணவர் உறவில் நன்மைகள் கிடைக்கும். சக மாணவர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைத்துறை விளையாட்டுத்துறை சார்ந்த மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரத்தை உங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாரமாக அமையும். உடல் சார்ந்த விஷயங்களில் இந்த வாரம் உங்களுக்கு சற்று கவனத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தை பற்றி உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு வந்து உடல்நிலைகளில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு லாபங்கள் இல்லை. அந்த கிரகம் பகை கிரகம் வேறு இருப்பதனால கொஞ்சம் கவனம் மட்டும் இருந்துக்கங்க, லாபங்கள் கிடைக்கும். அடுத்து பெண்களுக்கு ஏழாம் இடத்தை ஆட்சி பெற்று அமர்வதும் அவருக்கு ஐந்தில் ச சூரிய பகவான் அமர்வதும் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். குடும்ப சூழ்நிலைகள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆங்காங்கே ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வதற்கான வாய்ப்பு, உங்களால் மற்றவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும், கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருந்து இதுவரை இருந்து வந்த சுமூகமற்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக மங்கள பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மங்கள யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். செய்தொழிலில் மேன்மை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தில் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி வருகிறது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிறை பஞ்சமி திதியில் வாராகியம்மனையும் பஞ்சமுக தெய்வங்களையும் அவரவர் இல்லத்து தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த இந்த வாரத்தில் கடைசி நாளாகிய சனிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். அவருடைய அனுகிரகம் இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க காத்திருக்கிறது. எல்லாம் உள்ள இறைபலத்தால் இந்த வாரம் உங்களுக்கு சுபமான வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.